அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான பொன்னால் நன்னால் அது இந்நாள். பரசுராமர் ஆலயத்தில் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பதினொன்றரை மணியிலிருந்து அன்னதானம் செய்கிறோம். அது அடியேன் பிறந்த பஞ்சமி திதியாகவே அமைந்தது மிக மிக சிறப்பு. கந்த சஷ்டியில் அன்னதானம், அதிலும் பஞ்சமி திதியில் அன்னதானம், பரசுராமருக்கு அன்னதானம். அவர் பாருங்க நம்மகிட்ட எப்படியெல்லாம் வசூல் பண்றாருன்னு. அதாவது இந்த மாதிரி நிகழ்வுகள்ல தான் இறைவன் நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்காருன்னு தெரியுது. நீங்க நான் கேட்ட டேட்டு வேற, நான் கேட்ட டேட்டு வேற. நான் முப்பதாம் தேதி தான் கேட்டேன். அவங்க தான் சண்டே எடுத்துக்கோங்க, இருபத்தி ஆறாம் தேதி கூட்டம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே நமக்காக கொடுத்தாங்க. அந்த சண்டேல பஞ்சமி வந்ததை நான் பார்க்கவே இல்லை. கரெக்டாக பஞ்சாங்கம் கிட்ட பேசும்போது தான் பஞ்சமிங்கிறதே பார்த்தேன். எனக்கு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. ஏன்னா அடியேன் தேய்பிறை பஞ்சமி, அப்படியே ஆப்போசிட் திதி வளர்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமியில பரசுராமர் ஆலயத்தில் அன்னதானம் செய்கிறோம். வாய்ப்பிருப்பவர்கள் என்னுடன் கலந்து கொள்ளுங்கள், நாம் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம். வாய்ப்பிருப்பவர்கள் வாருங்கள் பரசுராமர் ஆலயத்துக்கு. ஒரு சிலர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க, வாங்க அனைவரும் ஒன்றாக சந்திப்போம். கந்த சஷ்டி சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா வந்துட்டீங்க, ஐந்து நாட்கள் சஷ்டி விரதம், ஆறாவது நாள் நாளை இருபத்தி ஏழாம் தேதி சஷ்டி சிறப்பாக. ஸோ சஷ்டியில் சஷ்டியை பற்றி பேசுவோம். இந்த நாள் மிக சிறப்பான நாள், அருமையான நாள். ஸோ கந்த சஷ்டி போய் கொண்டிருக்கிறது. சூரபத்மனை நெருங்கி கொண்டிருக்கிறார் முருகன். நம்முடைய வறுமையெல்லாம் சூரபத்மனாக இருக்கட்டும், முருகன் வந்து அதையெல்லாம் அழித்து நமக்கு நல்வாழ்க்கையை தரட்டும். வாங்க திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூணு வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம். அதிகாலை ஐந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் சோபனம், அதன் பின்பு அதிகண்டம் naamayogam இருக்கிறது. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகி சந்திரன். அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூணு வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. ஹிலாரி கிளின்டன் அவர்களுடைய பிறந்த தினம். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். அதிசார பயிற்சியாக குரு உச்சமாக இருக்கிறார் கடகத்துல, கேது சிம்மத்தில், சுக்கிரன் நீச்சம் கன்னியில், சூரியன் நீச்சம் துலாம்ல, புதன் செவ்வாய் உடன் சந்திரன் பெயர்ந்து தனுசு ராசிக்கு போயிட்டாரு. ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தோங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தோங்குவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.